கோவை துடியலூர் அருகே NGGO colony VK நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு சக்தி வலம்புரி விநாயகர் திருக்கோவிலில் திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா மிகுந்த பக்தியுடனும் ஆன்மீக உற்சாகத்துடனும் விமர்சையாக நடைபெற்று முடிந்தது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற ஐந்தாம் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் மகா அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா தென்சேரிமலை ஆதீனம் தவத்திரு முத்து சிவ ராமசாமி அடிகளார் தலைமையில் நடைபெற்றது. கோவில் புனரமைக்கப்பட்டு அருள்மிகு கன்னிமூல கணபதி, தட்சிணாமூர்த்தி, முருகன், வேலாயுத சுவாமி, விஷ்ணு துர்க்கையம்மன், ராகுகேது பகவான் உள்ளிட்ட பரிவார தெய்வங்கள் பக்தர்கள் வழிபடும் வகையில் எழுந்தருள செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வியாழக்கிழமை திருவிளக்கு வழிபாட்டுடன் தொடங்கி மூத்த பிள்ளையார் வழிபாடு, ஐம்பூத வழிபாடு, வேள்வி வழிபாடு, பூசணிக்காய் பலியிடுதல் உள்ளிட்ட பல்வேறு ஆகம நெறிப்படி நடைபெற்றன. தொடர்ந்து 3 நாட்களாக 108 வகையான மூலிகை பொருட்களை கொண்டு 4 கால வேள்விகள் நடத்தப்பட்டன. இன்று அதிகாலை திருக்குடங்கள் கோவிலை வலம் வந்து விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு திருநெறிய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா முழுமை பெற்றது. இதனைத் தொடர்ந்து திருப்பெருந்துறவு மகா சன்னிதானங்கள் ஆசியுரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் PRG Arunkumar உட்பட கல்வியாளர்கள், சமூக பிரமுகர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை அருள்மிகு சக்தி வலம்புரி விநாயகர் திருக்கோவில் குருக்கள், நிர்வாக குழுவினர், விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.